நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஒரு அழகான சிந்தனை சொல்வாங்க, அன்புதான் உன் பலகீனம் என்றால் உலகில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. அன்பினுடைய புனிதத்தை சொல்லக்கூடியது இந்த சிந்தனை. இங்கே ஒரு கதையை கேட்கலாம். ஒரு ஜென் குருவும் அவரோட சீடனும் குளக்கரையில் உட்காந்துருந்தாங்க. சீடன் பல கேள்விகளை குரு கிட்ட கேட்டுட்டு இருந்தான். குருவும் பதில் சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ சீடன் கேட்டான், குருவே, சுயநல அன்பிற்கும் சுயநலமற்ற அன்பிற்கும் வித்தியாசம் என்ன, கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன் அப்படின்னா. குரு சுற்றும் முற்றும் பார்த்தார். ஒரு இளைஞன் குளக்கரையில் தூண்டில போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தான். அவங்ககிட்ட கூடையில் அவன் பிடிச்சி வச்சிருந்த மீன்கள்லாம் இருந்துச்சு. இப்போ குரு அவங்ககிட்ட பேச்சு கொடுத்தார். தம்பி, மீன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னார். அவனும், ஆமாம் ஐயா, மீன்னா எனக்கு உயிர். இந்த மீன்களை எல்லாம் இன்றைக்கி ராத்திரியே என்னோடய மனைவியை சமைக்க சொல்லி ஒரு புடி பிடிக்க போகிறேன் அப்படின்னா. உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சம் எடுத்துக்கங்க, குளத்துல தான் நிறைய மீன் கிடைக்குதே அப்படின்னா அந்த இளைஞன். குரு, எனக்கு வேண்டாம் தம்பி அப்படின்னு புன்சிரிப்போட சொல்லிட்டார். நடந்ததையெல்லாம் சீடன் பார்த்துக்கிட்டு இருந்தான். இளைஞனும் கொஞ்ச நேரத்தில் மீன் பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். இப்போ வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் குளக்கரையை நோக்கி வந்தார். அவரோட கையில் ஒரு வெள்ளை நிறப்பை. அந்த பெரியவர் குளக்கரையில் உட்காந்தபடியே பையில் இருந்த பொறிகளை எல்லாம் எடுத்து நீரில் தூவினார். நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறி இருக்கக்கூடிய இடத்த வந்து சேர்ந்தன. எல்லாம் பொரியை சாப்பிட ஆரம்பிச்சதுங்க. குரு அவர்கிட்ட பேச்சு கொடுத்தார். என்ன பெரியவர், மீன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு இளைஞன்கிட்ட கேட்ட அதே கேள்வியை பெரியவர்கிட்டையும் கேட்டார். பெரியவர் சொன்னார், மீன்னா எனக்கு ரொம்ப உயிர், நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த மீன்களுக்கு நான் வந்து உணவு கொடுப்பேன் அப்படின்னார். அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு சீடனோட பக்கம் திரும்பினார் குரு. பாத்தியா, ரெண்டு பேருமே மீன் மேலே அளவற்ற அன்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சொன்ன மீன்னா எனக்கு உயிர் அப்படிங்கிற வாக்கியத்துலேருந்தே தெரியும், உனக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த இளைஞன் மீன்களை ருசி அப்படிங்கிற சுயநலத்திற்காக பயன்படுத்திக்கிட்டான். அவன் தன்னோட சந்தோஷத்தில் மட்டும்தான் கவனம் செலுத்தினான். ஆனால் பெரியவர் மீன்கள் பசியாறணும்னு சுயநலம் இல்லாமல் உணவளித்தார். இருவருக்குமே மீன்கள் பிடிச்சிருந்தாலும் இருவருடைய நோக்கமும் வேற வேற. சுயநல அன்பு அன்பே கிடையாது, சுயநலமற்ற அன்பு தான் உண்மையானது, நிரந்தரமானது. இப்போ இது உனக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னாரு குரு. சீடன் அப்போ ஒரு அங்கே தெளிவை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டான். அன்பு மட்டும்தான் நிரந்தரம் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். தெரிந்து தெளிந்து செயல்படுவோம்.
சிந்திக்கக்கூடிய இந்த கதையோட தொடர்ச்சியாக இங்கே ஒரு ஜோக்கை கேளுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் பேசிக்கிட்டான். ஒருத்தன் கேட்டான், மச்சான் சைவம் அசைவம் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. அதுக்கு இன்னொரு நண்பன் சொன்னான், கசாப்பு கடையில் ஆட்டோட கழுத்தை அறுக்கும்போது கண்ணில் தண்ணி வந்தால் அதுக்கு பேர் சைவம், வாயில் ஜொல்லு வந்தால் அதுக்கு பேர் அசைவம் அப்படின்னா விவரமாக. தொடர்ந்து சிந்திக்க சிரிக்க நம்மளுடைய சேனலில் கதைகளை பார்த்து ரசிப்போம். தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து பயணிக்க உங்களோடு உங்கள் அன்பன் ஆறுமுகம் ஆசிரியர். நன்றி, வணக்கம்.